Good morning friends, good morning, good morning உறவுகளே. உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காஃபி டீ குடிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? அப்படி ஸ்டைலில் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? ம் அழகி அழகி, இந்த அழகி யாருக்கெல்லாம் பிடிக்கும்? ஸ்டைலில் உட்காந்துருக்கும் அழகி, அழகு அழகு. அங்கே பாருங்க, அது உருண்டுட்டுருக்கு. என்னடி உருண்டுட்டுருக்க விளையாடிட்டு வந்து? ம் டயர்டா? மேடு பள்ளம் இல்லாமல் வாழ்வில் என்ன சந்தோஷம். அப்படி எப்படி உருண்டுட்டு இருக்க? அழகா, அழகு கோச்சி, அழகு தங்கம், குலோப்ஜாம் குட்டி. வாங்க அமுல் ஐஸ்கிரீம், ஐஸ்கிரீம் குட்டி, ஐஸ்கிரீம் குட்டி. ஆரம்பிச்சிட்டாங்கய்யா, ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் தங்கை ஆயிட்டோம். கொஞ்சுவதும் கெஞ்சுவதும் ஃபைட் பண்ணுவதும் கராத்தே, குமுக்கும், ரெஸ்லிங்கு, தாவுறது, பாயிறது எல்லாம் பண்ணுவாங்க. எக்ஸ்பர்ட், ஆக்டிவ். குழந்தைங்க இருக்கும்போது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சேர்ந்து விளையாடுவோம்ல, அந்த மாதிரி சண்டை போடுற மாதிரி சண்டை, விளையாட்டு சண்டை. எப்படி Lakshmi sister, welcome to my live. Lakshmi sister, hi, very good morning to all sister. Very good morning sister, welcome. சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு செவன் தேர்ட்டிக்கெலாம் ஒர்க் முடிஞ்சிருமே சார் கிளம்புறனால. Lakshmi sister, like done sister, thank you sister. Have you had sister breakfast? எப்படி ஃபைட் பண்ணுறாங்க பாருங்கள், செமையா மல்யுத்தம் மாதிரி. அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி புரண்டு சண்டை போடுவாங்கல்ல, ரெஸ்லிங், அந்த மாதிரி. Lakshmi sister, yes sister, we had sister. I made dosa and மிளகாய் பொடி sister. Wow, super. Lakshmi sister, போத்தனூரில் மழை பெய்யுதா? Cratch king cat, yes cat, welcome to my live Cratch king. Lakshmi sister, you had your breakfast sister? No no, இனிமே தான் sister. Cratch, what language you speak? What language you know? Oh my God.